இப்போ நாம சட்டமன்றத்தில் பிரதிநிதித்துவம் கூடணும், நாடாளுமன்றத்தில் நம்முடைய பிரதிநிதித்துவம் கூடணும். அப்போதான் அங்கே கவனிக்கப்படும், அது பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அரசியல் ரீதியாகவும் நாம் வலிமை பெறுகிற போதுதான் அதிகார வர்க்கத்தை நம்மால் செயல்பட வைக்க முடியும். இன்னைக்கு 4 எம்எல்ஏ வச்சிருக்கிறோம், 2 எம்பி வச்சிருக்கிறோம், நான் இன்னமும் கொடியேற்றுறதுல நமக்கு பிரச்சனை இருக்குது. அவ்வளோ எளிதாக நம்மளால் ஒரு இடத்துல போய் கொடியேற்ற முடியல. விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடியேற்ற இடத்துல தான் கரெக்டாக சட்டத்தை பேசுவாங்க அதிகாரிகள். பர்மிஷன் வாங்கினீங்களா? வேற எங்கேயும் வேற எந்த இடத்துலையும் போய் கேட்க மாட்டாங்க. பேனர் வச்சா உடனே பேனரை கழட்டுவாங்க. அப்படின்னா இன்னும் அரசியல் ரீதியாக நம்ம வலிமை பெற வேண்டிய தேவை இருக்கிறது. இது போதாது என்கிற போதாமையை இது காட்டுகிறது. அந்த வலிமையை பெறுகிற போதுதான் இவற்றையெல்லாம் நடைமுறைப்படுத்த முடியும். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டமே இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை என்பதுதான் கசப்பான உண்மை. நாம் இந்த சட்டங்களை சொல்லிட்டு இருக்கிறோம். அரசமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அனைத்தும் நடைமுறைக்கு வந்தாலே இந்தியா இந்நேரம் ஒரு சமத்துவம் உள்ள தேசமாக எப்போதோ பரிணாமம் அடைந்திருக்கும். ஆனால் அதுவே இன்னும் முழுமையான நடைமுறைக்கு வரவில்லை. தேர்தல் களத்தில், அரசியல் களத்தில் தான் அரசமைப்பு சட்டம் நடைமுறையில் இருக்கிறதே தவிர சமூக தளத்தில், பண்பாட்டு தளத்தில் அரசமைப்பு சட்டம் இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை. சனாதன தர்மம் தான், வர்ணாசிரம தர்மம் தான், மனுஸ்மிருதி தான் இன்னும் நடைமுறையில் இருக்கிறது. அதை விளக்கி பேச மணிக்கணக்கில் நீளும். அரசமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு, அதை பாதுகாப்பதற்கு போராட வேண்டுமானால் போராடுவதற்கு நாம் அமைப்பாக திரள வேண்டும். அரசியல் சக்தியாக வலிமை பெற வேண்டும். அரசியல் சக்தியாக வலிமை பெறுவது என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதற்காக சொல்லுகிறேன். அந்த களத்தில் நின்று போராடுறதுங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. நேற்று ஒரு மூத்த தலைவர் என்னோடு தனிமையிலே பேசும்போது சொல்லிக்கொண்டே வந்தார், உங்களுக்கு பல திறமைகள் இருக்கலாம், அது கூட நான் பெருசாக பார்க்கல, நீங்கள் இந்த அளவுக்கு வந்ததுக்கு. இன்னைக்கு 4 எம்எல்ஏ, 2 எம்பி, ஒரு தனித்த அடையாளத்தோடு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றது. இதற்கு உங்களுடைய தனிப்பட்ட ஆளுமைகள், திறமைகள் ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் விட, அதாவது பேச்சு திறன், எழுத்து திறன் அப்படிங்கிற விஷயத்துல சொல்றேன், அதெல்லாம் ரொம்ப முக்கியம் கிடையாது. இந்த 25 வருஷமா தேர்தல் களத்துல எவ்வளவு நெருக்கடிகள், இடர்கள், அவதூறுகள் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்கிற பொறுமையும் சகிப்புத்தன்மையும் உங்களிடத்திலே இருக்கிறது. அதுதான் நான் உங்களுக்கு இருக்கிற சிறப்பான ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன். உங்களுடைய பொறுமையும் உங்களுடைய சகிப்புத்தன்மையும் தான் இது எதற்காக அவர் சொன்னார் என்றால், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் இந்த லீடர்ஷிப் என்பது ரொம்ப முக்கியமானது. இன்னும் நீங்கள் வளர வேண்டும், வளருவீர்கள் என்று அவர் வாழ்த்தினார். இதை உங்களிடத்திலே நான் சொல்வதற்கு காரணம், நாம் எப்போதும் விரக்தி அடைந்து விடக்கூடாது. இதுதான் யதார்த்தமான நிலை என்பதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப தொடர்ந்து போராட வேண்டும்.